Koppiyam, உண்மையும் பின்னணியும்.
வணக்கம். இன்னைக்கு பலரும் இந்த வயதானவர்களை ஒரு பொருட்டாவே நினைக்கிறதில்ல. இதை சாதகமாக்கி கொண்ட சிலர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, முதியவர்களையே இலக்காக்கி குற்றச்சம்பவங்களை நடத்திட்டு இருக்காங்க. அதை பற்றியும் நாளுக்கு நாள் குழந்தைகளுக்கு எதிராக அதிகரித்து வரக்கூடிய குற்றச்சம்பவங்களில் 10 வயது சிறுமி அரிவாளால் வெட்டப்பட்ட கொடூரமான சம்பவத்தை பற்றியும் தான் இன்றைய Koppiyam நிகழ்ச்சியில் பார்க்க போகிறோம்.
தொடரும் பயங்கரத்தால் கேள்விக்குறியான முதியவர்களின் பாதுகாப்பு. ஒரே மாதத்தில் கொல்லப்பட்ட 7 மூதாட்டிகள், அதிர வைக்கும் ரிப்போர்ட்.
பொதுவாகவே இந்த சமுதாயத்தில் வயசானவங்க அப்படின்னாலே எல்லாரும் அலட்சியமாக தான் பார்க்குறோம். அதோட அவங்கள பற்றி பெரும்பாலும் யாரும் கவலைப்படுறதும் கிடையாது. இதனாலேயே வயதானவர்கள் கொள்ளையர்களின் எளிய இலக்காக மாறிடுறாங்க. இப்படி கடந்த காலங்களில் கொள்ளையர்களின் இலக்கிற்கு பல முதியவர்கள் உயிரை விட்டிருந்தாலும் கூட கடந்த ஜூலை மாதத்தில் மட்டும் நடந்த கொலை, கொள்ளை, செயின் பறிப்பு இது போன்ற சம்பவங்களில் 7 மூதாட்டிகள் கொலையானதின் உண்மை என்ன, அதனுடைய பின்னணி என்னங்கிறத இப்போ பார்க்கலாம்.
தமிழ்நாட்டில் பல பகுதிகளிலும் கடந்த ஒரு மாதத்தில் மட்டும் நகை மற்றும் பணத்திற்காக சுமார் 7 மூதாட்டிகள் கொடூரமாக கொலை செய்யப்பட்டுள்ளனர் என்பதுதான் அதிர்ச்சி தகவல். அதில் கடந்த வாரத்தில் சென்னையில் ஒரு மூதாட்டிக்கு நடந்த நிகழ்வு கொடூரத்தின் உச்சம் என்றே கூறலாம். ஆம், கடந்த மாதம் 17ஆம் தேதி வீட்டிலிருந்து வேலைக்காக வெளியே சென்ற 68 வயதான கட்டிட வேலை செய்து வந்த மூதாட்டி விஜயா மீண்டும் வீடு திரும்பவில்லை. இதனை அறிந்த அவரது மகள் லோகநாயகி கடந்த 19ஆம் தேதி சென்னை எம்ஜிஆர் நகர் காவல் நிலையத்தில் கொடுத்த புகாரின் அடிப்படையில் போலீசாரும் காணாமல் போன விஜயாவை பற்றி பல இடங்களிலும் விசாரித்து வந்தனர். ஆனால் அவரை பற்றி போலீசாருக்கு எந்த தகவலும் கிடைக்கவில்லை. இந்நிலையில்தான் போலீசார் அப்பகுதியில் இருந்த சிசிடிவி கேமராக்களை ஆய்வு செய்ததன் அடிப்படையில் மூதாட்டி விஜயாவின் பக்கத்து வீட்டில் வசித்து வந்த தம்பதிகளான பார்த்திபனும் சங்கீதாவும் சேர்ந்து வெறும் 50,000 ரூபாய் பணம் மற்றும் 2 சவரன் நகைக்காக மூதாட்டி விஜயாவை கொலை செய்து உடலை 3 துண்டுகளாக வெட்டி அடையாறு ஆற்றில் வீசியது தெரிய வந்தது.
சென்னையையே அதிர வைத்த இந்த கொடூர சம்பவத்தை அடுத்து அவர்கள் இருவரையும் கைது செய்த போலீசார் சிறையில் அடைத்தனர். இந்த கொடூர சம்பவத்திற்கிடையில் கடந்த 3ஆம் தேதி திருச்சி மாவட்டம் மணப்பாறை மஸ்தான் தெருவை சேர்ந்த தொழிலதிபர் நாகப்பன் என்பவரது மனைவியான 70 வயது கல்யாணி அவரது வீட்டின் சமையலறையில் மர்மமான முறையில் உயிரிழந்து கிடந்துள்ளார். மேலும் அவர் அணிந்திருந்த 17 சவரன் தங்க நகைகள், ஒரு வைரத்தோடு மற்றும் வீட்டிலிருந்த சுமார் 30,000 ரூபாய் பணம் கொள்ளை போயிருந்தது. இதனையடுத்து சரியாக ஒரு வாரம் கழிந்த நிலையில் மதுரை திருமங்கலம் அடுத்த வாகைக்குளம் மாயநகர் பகுதியில் வசித்து வந்த தங்கராசு விபத்து ஏற்பட்டு தன் மகளின் வீட்டில் தங்கி சிகிச்சை பெற்று வந்துள்ளார். இதனால் வாகைக்குளத்தில் அவரது மனைவி காசம்மாள் மட்டும் தனியாக வீட்டில் இருந்து வந்த நிலையில் கடந்த 9ஆம் தேதி வீட்டிற்குள் கழுத்தறுக்கப்பட்டு இரத்த வெள்ளத்தில் பிணமாக கிடந்துள்ளார். அதோடு பீரோவில் இருந்த சுமார் 65 சவரன் தங்க நகைகளும் கொள்ளையடிக்கப்பட்டிருந்தன.
நைட்டு ஒரு 9 மணிக்கு எனக்கு ஃபோன் வந்துச்சு சார். நான் ராசம்பாடியில் இருந்தேன். இந்த மாதிரி நான் ஆக்சிடென்ட் ஆகி அங்கே ஹாஸ்பிட்டலில் இருக்கிறத இந்த மாதிரி காலையில் வாரம்னு சொன்னேன். அதுக்கிடையில் ஃபோனு வேறு வரல. அதோட இப்போ என்னான்ற இப்போ காலையில் எனக்கு 7 மணிக்கு ஃபோன் வந்துச்சு. என்னன்னா கதவை திறந்து இந்த மாதிரி மலாடை பண்ணி கிடக்கு அப்படின்ட்டு இங்கேருந்து ஃபோன் பக்கத்து வீட்டுக்காரங்க ஃபோன் அடித்தாங்க. அதுக்கு பின்னாடி தான் நான் வந்தேன் சார்.
அவங்க இறக்குற போது ரொம்ப நடுக்காடு கிராமத்தில் இருக்கிறனால நாட்டுக்காட்டில் அதிகமாக ஆள் நடமாட்டம் பழக்கங்கள் இருக்கிறது. அதனால் எங்களுக்கு போலீஸ் வந்து வரணும்ட்டு உங்களை கேட்டுக்கொள்கிறேன்.
எப்படிண்ணே இறந்தாங்க?
என்னன்னு தெரியல.
நகை எதுவும் போயிருக்கா?
நகை 65 நகை போயிருக்குங்க. அதனால் எங்களுக்கு போலீஸு கொஞ்சம் பந்தோபஸ்து வேணும். நைட்டு ரோந்துக்கு வர மாதிரி கொஞ்சம் கொடுக்க வேணுங்க.
இப்போ இது கழுத்தறுத்து கொலை பண்ணி நகை எடுத்துட்டாங்களோ?
அது குப்புற கிடக்காங்க, என்னான்னு ஒன்று கழுத்து அறுத்து தான் இருக்குன்ட்டு சொல்கிறாங்க. அது டீட்டெயிலாக என்னான்னு தெரியல, பெரட்டி பார்க்கல.
இந்த கோர சம்பவம் நடந்து சுமார் 3 நாட்களே ஆன நிலையில் மதுரை மாட்டுத்தாவணி பகுதியில் இருக்கும் பிரபல தனியார் மருத்துவமனையின் உள்ளே உணவகத்தில் பணிபுரிந்து வந்த 70 வயதான முத்துலட்சுமி என்ற மூதாட்டி அந்த மருத்துவமனையின் 6வது தளத்தில் மர்மமான முறையில் இறந்து கிடந்தார். மேலும் அவர் அணிந்திருந்த 2 சவரன் தங்கச் சங்கிலி காணாமல் போயிருந்தது. தினமும் நூற்றுக்கணக்கான நபர்கள் வந்து செல்லும் ஒரு மருத்துவமனையில் நடந்த இந்த சம்பவம் பலரிடையேயும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருந்தது. அதனைத் தொடர்ந்து கடந்த 19ஆம் தேதி சென்னை வியாசர்பாடியில் சரோஜிபாய் என்ற 78 வயது மூதாட்டியை கொன்று 1.5 சவரன் கம்மல் கொள்ளையடிக்கப்பட்டது. 23ஆம் தேதி காரைக்கால் பகுதியில் கனகவள்ளி என்ற மூதாட்டியை தாக்கி சுமார் 50 சவரன் நகைகள் கொள்ளையடிக்கப்பட்டது.
கடந்த காலங்களில் ஒரு 10 ஆண்டுகளுக்கு முன்னாலே காவல்துறை என்று சொன்னால் அது ரோந்து பணிகளை முடுக்கிவிடும். இரவு நேர ரோந்து, பகல் நேர ரோந்து, மாலை நேர ரோந்து என்று ரோந்து பணிகளை புதுச்சேரி அரசும் காவல்துறையும் மாவட்ட நிர்வாகமும் முடுக்கிவிடும். ஆனால் புதுச்சேரியிலே இப்படி தமிழகத்திலே நடைபெறக்கூடிய சம்பவங்கள் புதுச்சேரியில் நடைபெறுவதற்கு வெகு நாட்கள் ஆகாது. ஆகவே முன்கூட்டியே நடவடிக்கை எடுக்க வேண்டிய பொறுப்பும் கடமையும் புதுச்சேரி மாவட்ட நிர்வாகத்துக்கும் காவல்துறைக்கும் இருக்கிறது. இங்கு இது ஒரு சின்னஞ்சிறிய பகுதி. இந்த பகுதியிலே மூத்த குடிமக்கள் நிறைய பேர் வசிக்கிறார்கள். இவர்களை குறிவைத்து அந்த தமிழக பகுதியிலே நடந்த அந்த விரும்பத்தகாத சம்பவம், இது போன்று களவாடக்கூடிய சம்பவம், மூத்த குடிமக்களை கொலை செய்யக்கூடிய நிகழ்வு என்பது புதுச்சேரியில் வரக்கூடாது என்பதனை முன்கூட்டியே நடவடிக்கை எடுக்கக்கூடியதை அரசு புரிந்து கொண்டு தமிழகத்தின் பல பகுதிகளை கணக்கில் கொண்டு அந்த சம்பவங்களை இங்கே நிகழாமல் தடுப்பதற்கு இரவு நேர ரோந்து பணிகளையும் மூத்தோர் குடியிருக்கும் வீடுகளையும் காவல்துறை தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளேயும் அதை கண்காணிக்கவும் நடவடிக்கை எடுக்க வேண்டும். அவ்வாறு செய்வதனால் மட்டுமே மூத்த குடிமக்களுடைய உயிர்களையும் உடைமைகளையும் பாதுகாக்க முடியும் என்று உறுதியாக புதுச்சேரி மக்கள் நம்புகிறார்கள்.
பின்னர் 25ஆம் தேதி அரியலூரில் சீதாலட்சுமி என்ற மூதாட்டியிடமும், 12ஆம் தேதி சென்னை தாம்பரத்தில் விஜயலட்சுமி என்ற 71 வயதான மூதாட்டியிடமும் என சுமார் 15 சவரன் தங்கச் சங்கிலிகள் கொள்ளையர்களால் கொள்ளையடிக்கப்பட்டது.
முதியவர்கள் உடம்பளவில் பார்த்தீங்கன்னா ரொம்ப பலவீனமாக இருப்பாங்க. அதனால தான் முதியவர்கள் வந்து கொள்ளையர்களின் ரொம்ப ஈஸியான இலக்காக மாறிடுறாங்க. இந்த சூழ்நிலையில தான் கடந்த ஜூலை மாதத்தில் மட்டும் முதியவர்களுக்கு எதிராக நடந்த குற்றச்சம்பவங்களுக்கு எதிராக போலீசார் எடுத்த அதிரடியான நடவடிக்கைகள் என்னங்கிறத இப்போ பார்க்கலாம்.
ஆந்திர மாநிலம் திருப்பதியிலும் வீட்டில் தனியாக இருந்த மூதாட்டியை கொலை செய்தும் அவர்களின் பேத்திகளை அரிவாளால் வெட்டியும் பணம் மற்றும் நகைகள் கொள்ளையடிக்கப்பட்டது. இப்படி வயதானவர்களுக்கு பெரும் அச்சுறுத்தலாக மாறிய இந்த சம்பவங்களில் போலீசார் வழக்கு பதிவு செய்து கொள்ளையர்கள் குறித்து விசாரணை நடத்தி வந்த நிலையில் முதலாவதாக திருச்சி மணப்பாறையில் மூதாட்டி கொலை வழக்கில் குற்றவாளிகளை போலீசார் தேடி வந்த நிலையில் வீடுகளில் தண்ணீர் can supply செய்து வந்த பண்ணப்பட்டி சமத்துவபுரத்தை சேர்ந்த கேசவன் மற்றும் அவனது கூட்டாளிகள் சேர்ந்து நகைக்காக மூதாட்டியை கொலை செய்தது தெரிய வந்தது. இதனையடுத்து அவர்களை போலீசார் கைது செய்தனர். அதேபோல மதுரை தனியார் மருத்துவமனை மூதாட்டி கொலை வழக்கு மற்றும் தாம்பரத்தில் மூதாட்டியிடம் சங்கிலி பறித்த வழக்கில் சம்பந்தப்பட்ட குற்றவாளிகளும் கைது செய்யப்பட்டனர். இதற்கிடையில் காரைக்கால் மாவட்டம் திருநள்ளாறு காவல் நிலைய இன்ஸ்பெக்டர் ரமேஷ் எந்தவிதமான அனுமதியும் பெறாமல் விடுமுறை எடுத்துள்ளார். அந்த நேரத்தில் திருநள்ளாறு அடுத்த அம்பகரத்தூரில் மூதாட்டி ஒருவர் தாக்கப்பட்டு 50 சவரன் நகைகள் கொள்ளையடிக்கப்பட்டது. இதனையடுத்து இன்ஸ்பெக்டர் ரமேஷை சஸ்பெண்ட் செய்து சீனியர் SP Manish ஒழுங்கு நடவடிக்கை எடுத்தார். இந்த நிலையில்தான் அந்த வழக்கு உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் மூதாட்டிகளை குறிவைத்து நடந்து வந்த குற்றங்களில் தொடர்புடைய 11 பேரை போலீசார் கைது செய்து அதிரடி காட்டியுள்ளனர்.
அதாவது போன செப்டம்பர்லேருந்து ஒரு 9 மாசமா தொடர்ந்து நாங்கள் வந்த புதுசில், அதாவது சென்னிமலையில் 23 செப்டம்பரில் ஒரு மர்டர் ஃபார் கெயின் நடந்துச்சு. ஸோ அதுலேருந்து டீமை கண்டினியூஸாக இப்போ ஃபாலோ பண்ணி இப்போது 5 மர்டர் ஃபார் கெயின் கேசஸை கண்டுபிடிச்சிருக்கோம். அதாவது 2021 20லேருந்து 20ல் 2 கேஸு, அரிச்சலூரில் ஒரு கேஸு, காங்கேயமில் ஒரு கேஸு, ரெண்டுமே மர்டர் ஃபார் கெயின். அதுக்கப்புறம் 21ல் திரும்பியும் திருப்பூர் மாவட்டம் காங்கேயமில் ஒரு மர்டர் ஃபார் கெயின் கேஸு, சென்னிமலையில் 22ல் ஒரு கேஸு, அகெயின் 23ல் போன வருஷம் ஒரு மர்டர் ஃபார் கெயின். மொத்தம் 5 மர்டர் ஃபார் கெயின். அது மட்டும் இல்லாமல் அரிச்சலூரில் 20ல் ஒரு ஹவுஸ் ராபரி. இது எல்லாமே இருந்து ஒரு டீம் ஆஃப் அஃபண்டர்ஸ் பண்ணுறாங்க. நாங்கள் தொடர்ந்து நிறைய கிரிமினல்ஸை எல்லாருமே இருந்து செக் பண்ணி இந்த டீம் கண்டினியூஸாக ஒர்க் பண்ணதில் இப்போ நாங்கள் ஒரு இந்த 6 கேஸுமே கண்டுபிடிச்சிருக்கோம். மொத்தம் 11 அக்யூஸ்டை இருந்து அரெஸ்ட் பண்ணியிருக்கோம். இன்னும் ஒரு அக்யூஸ்ட் மட்டும் இன்னும் அரெஸ்ட் பண்ண வேண்டியிருக்கு இந்த 6 கேஸில். இதுலேருந்து 70 சவரன் போயிருக்கு. அதில் 46 சவரனும் ரெக்கவர் பண்ணியிருக்கோம். திரும்பி இந்த சில அக்யூஸ்டை அரெஸ்ட் பண்ணியிருக்கோம். அவங்கள இருந்து கஸ்டடியும் எடுப்போம் நாங்கள் திரும்பி விசாரிக்கிறதுக்கு. இது இருந்து ஒரு கண்டினியூஸ் எஃபர்ட்ல ஒரு நல்ல இது பண்ணியிருக்காங்க டிஐஜி அண்ட் எஸ்பி டீம் இருந்து. ஏன்னா இது ஒரு மோசமான ஒரு அஃபென்ஸ் இருக்கிறதுலேயே இருந்து மர்டர் ஃபார் கெயின்ன்றது இருந்து மோசமான அஃபென்ஸ். உங்க எல்லாருக்குமே தெரியும். அதாவது ஒவ்வொரு ஃபார்ம் ஹவுசஸ்ல தனியா வயசானவங்க இருக்கும்போது நைட்ல போய் இவங்க இருந்து அவங்கள அடிச்சு அவங்கள கொன்னுட்டு அவங்க கிட்ட இருக்கிற நகைகள்லாம் எடுத்திருக்காங்க. இது பார்க்கறதுக்கே ரொம்ப ரொம்ப வேதனையா இருந்துச்சு.
போலீசாரின் இந்த நடவடிக்கைகள் பொதுமக்களுக்கும் வயதானவர்களுக்கும் ஒருவிதமான நிம்மதியை கொடுத்தாலும் கூட அரசாங்கமும் காவல்துறையும் வயதானவர்களின் மீது சிறப்பு கவனம் செலுத்தி சரியான நடவடிக்கைகள் எடுத்தால்தான் இதுபோன்ற சம்பவங்கள் நடக்காது என்பது உறுதி.
எப்பொழுதுமே வந்து களவாடுகிறவர்கள் பலவீனமான இடங்களை தான் முன்னெடுப்பார்கள். அதுபோல் மூத்த குடிமக்கள் வந்து இலகுவானவர்கள், பலவீனமானவர்கள், அவர்களால் இவர்களை எதிர்கொண்டு கையாள முடியாதுன்றதுனால கள்வர்கள் அல்லது இது மாதிரி நொட்டட் கிரிமினல்னு சொல்கிறவங்க வந்து அவங்க வீட்டை தான் குறி வைப்பாங்க. அப்போ குறி வைக்கிற பொழுது அவர்களால் தடுக்க முடியாது, தன்னை பாதுகாக்க முடியாது என்கிற ஒரு பலவீனமான மக்களை பார்த்து, குறிப்பாக முதியவரை, மூத்த குடிமக்களை, அது ஆணாக இருக்கலாம் பெண்ணாக இருக்கலாம், அது வீட்டில் யாரும் இல்லாத இருப்பவர்களை, குறிப்பாக பார்த்தீங்கன்னா பெண்கள் எல்லாம் வந்து இவர்களை தனியாக விட்டு விட்டு செல்லும்போது இவர்கள் தனியாக இருக்கிற அந்த மன அழுத்தத்தில் இருக்கிறவர்கள்கிட்ட கொஞ்சம் உடமை இருக்கும். அதை அவர்கள் கவர்ந்து ஈஸியாக தட்டி செல்லலாம் என்கிற மனநிலை திருடர்களுக்கு வரும். குறிப்பாக அது கொலை அளவுக்கு கூட அவர்களை கீழே பிடித்து தள்ளுகிற போது துரதிருஷ்டவசமாக அவர் இறந்து விடுகிறார்கள். ஆகவே அவர்களுக்கு பலப்படுத்த வேண்டும், அவர்களுடைய பாதுகாப்பை பலப்படுத்தணும்னா தான் நான் ஏற்கனவே சொன்னது போல ரோந்து பணியை முடிக்க விட வேண்டும். இப்போ காவல்துறை வருகிறதுனா களவாடக்கூடியவர்கள் அல்லது இது போன்ற மூத்த குடிமக்களை குறிவைக்கிறவர்கள் ஓரளவுக்கு அடங்குவார்கள். குற்றங்கள் வந்து குறைவதற்கான வாய்ப்புகள் ஏற்படும். அதனால் ரோந்து பணியை முடுக்கிவிடுவதுதான் இரு மாநில காவல்துறைக்கும் சரி. அதன் மூலமாக சட்டம் ஒழுங்கை பாதுகாக்க முடியும்.
வயதானவர்களின் மீதான இந்த சமுதாயத்தின் அலட்சிய பார்வை தான் அவங்களுக்கு எதிரான குற்றங்கள் இன்னைக்கு வந்து அதிகமாக நடக்கிறதுக்கு காரணமாக இருக்குது. அதனால் போலீஸார் என்ன பண்ணணும் அப்படின்னா, குற்றவாளிகளை பிடிக்கிறதோடு நிற்காம அந்தந்த காவல் எல்லைக்குட்பட்ட பகுதிகளை தனியாக வசிக்கக்கூடிய முதியவர்களின் விவரங்களை சேகரித்து தொடர்ந்து அவங்கள கண்காணிக்கணும் அப்படிங்கிறதோட கிராம நிர்வாகமும் தனியாக வசிக்கக்கூடிய முதியவர்களின் பாதுகாப்பை உறுதி செய்யணும் அப்படிங்கிறதான் எல்லாருடைய கோரிக்கை.
Koppiyam உண்மையும் பின்னணியும்.